எங்கள் வீட்டு ஸ்டைலில் காரசாரமான சிக்கன் வறுவல் செய்யலாம். வறுவல் செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிறேன்னு ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக 5 வரமிளகாய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் வறுத்துக்கிறணும். வறுத்தாச்சு. மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். 4-5 பூண்டு பழம் தட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 5-6 வரமிளகாவை கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். கருவேப்பிலை எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் 2, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 ஆப்பிள் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி 1 டீஸ்பூன். எண்ணெயில் வதக்கிக்கிறணும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். 1 கிலோ சிக்கன் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். 5 நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். அதுலேருந்து தண்ணியாக வரும். ஓப்பன் பண்ணிக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணியாக வந்துருச்சு. இப்போ மிக்சியில் நுணுக்கி வச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வத்தட்டும். சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ பெப்பர் தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லித்தலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. எங்கள் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் காரசாரமான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சோறில் பரட்டி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சோறுக்கும் வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.